தேவனுடைய பிள்ளையே, எந்த சூழ்நிலையை கண்டு கலங்காதீங்க, பயப்படாதீங்க. பயப்படாத, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லிட்டு தான் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை பின்னாடி கீழே கொடுக்குறாரு. எல்லா காரியத்திலையும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், ஏற்கனவே நீ பயப்படாத, உன்னை உருவாக்கினவர் நானுன்னு சொல்லிட்டு அப்படி திடப்படுத்திட்டு இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை தேவன் தருகிறாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைய, ஒருவேளை இப்படிப்பட்ட நான்கு விதமான காரியங்களை கண்டு இதுவரை நீங்கள் பயந்துருக்கலாம், கலங்கியிருக்கலாம். ஆனாலும் எந்த சத்துருவை கண்டு நீங்கள் கலங்குனீங்களோ, பயப்பட்டீங்களோ, எந்த சத்துருக்கு உங்களுக்கு எதிராக எப்படிப்பட்டதான நெருக்கம், உபத்திரம், போராட்டம், சோதனை, எந்திரிக்க முடியாதபடி அடுத்தடுத்த பிரச்சனையை அவனுடைய பண பலத்தை நிமித்தமாக, சுய பலத்தை நிமித்தமாக, ஆள் பலத்தை நிமித்தமாக, இல்லாவிட்டால் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை நிமித்தமாக எத்தனையோ காரியங்களை எப்படிப்பட்டதான நான்கு விதமான சூழ்நிலையில கொண்டு வந்து உங்களை பார்த்தீங்கன்னா அழித்து விட அவன் நினைத்திருக்கலாம். அந்த சத்துரு இந்த மாதத்துல ஒரு திரி அணைவது போல தேவன் அணைய பண்ண போகிறார்.
ஆமென்.
அன்பு தேவனுடைய பிள்ளைய, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய காரியத்தை அவர் செய்ய போகிறார்.
ஆமென்.
அதனால எந்த சூழ்நிலையில நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க. அப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிறபடியா நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் செலுத்துவோம்.